கோவில்பட்டியில் அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் கொள்கைகளை பிரதிபலிக்கும் தண்ட காரண்யம் திரைப்படத்தின் இயக்குனர் தோழர் அதியன் ஆதிரை அவர்களுக்கு பாராட்டு விழா. தண்ட காரண்யம் திரைப்படத்தின் இயக்குனர் தோழர் அதியன் ஆதிரை அவர்களுக்கு பாராட்டு விழா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அங்கோ பிளாசா கூட்டரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சென்னை அரசு கவின் கல்லூரி மேனாள் முதல்வர் ஓவியர் சந்துரு தலைமை வகித்தார். விடுதலை சிறுத்தை கட்சி எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் விமல் வங்காளியார், கருத்துரிமை பாதுகாப்பு கூட்டமைப்பு தலைவர் தமிழரசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்வில் பெரம்பலூர் மாவட்ட அரசு தலைமை குற்றவியல் வழக்கறிஞர், எழுத்தாளர், ஆவணப்பட இயக்குனர், வரலாற்று ஆய்வாளர், திரைப்பட விமர்சகர், அரசியல் மற்றும் சமூக செயற்பாட்டாளர், விசிக விருதுநகர் மாவட்ட செயலாளர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பார்ப்பனியத்திற்கும் பௌத்தத்திற்கும் நடந்த போர் இந்திய வரலாறு என்பார்.
படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மயக்கத்தை தோற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்ப சமீப காலம் வரக்கூடிய படங்கள் இருக்கு. உண்டாயி அந்த படங்கள்லாம் பார்த்து முடிச்சு வெளியே கண்ணீரோட தான் வர வேண்டியது. பல பேர் சொல்லுவாங்க, என்னுடைய அப்பா அம்மா.
சமையல் குறிப்பு, இது கவிதை, இது இலக்கியம் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். இது சிறுகதை, இது பெருநாவல், குறுநாவல்லாம் பேசியிருக்கோம்.
அதாவது ஒரு பொழுதுபோக்கு அல்லது தேவையான கருத்துக்களை மக்களுக்கு கற்பிப்பது அல்லது ஒரு தகவலை நடிக்க வைத்து பக்தி படங்களை, ஏராளமான படங்களை இயக்கி தமிழ் சினிமாவில், இந்திய சினிமா.
எனக்கு பிடிக்காது. ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா எங்களுக்கு சம்பளம் ஒரு ப்ரைவேட் காலேஜில். வெளியில் எங்களுக்கு பயங்கர பேர்.
சாராயம் காய்ச்சி நாங்கள் விற்க மாட்டோம், எங்களுக்குள்ளே குடிச்சிக்குவோம், எங்கள் நிலத்தை நாங்களே உழுதுக்குவோம், ஆனால் வரி கட்ட மாட்டோம். நாங்கள் எங்களுக்கு தேவையான தேன் எடுத்துக்குவோம், மரத்தை வெட்டிக்குவோம், காளான் பறிச்சுக்குவோம், எங்கள் வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு நாள் வந்து சுதந்திரம் கிடச்சிச்சுன்னு சொன்னாங்க. நாற்பத்தேழுல வந்து நீங்கள் தேன் எடுக்க போகக்கூடாது, நீங்கள் பூ எடுக்க போகக்கூடாது, நீங்கள் காளான் எடுக்க போகக்கூடாது, நீங்கள் மரம் வெட்டக்கூடாது, நீங்கள் உங்கள் வீட்டுக்கே நீங்கள் வந்து வரி கட்டணும், நீங்கள் உங்கள் மாடு மேயத்துக்கு கூட காட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னும் போது நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. இந்த கேள்விதான் வந்து அவர்கள் வந்து எடுத்த உடனே ஆயுதங்களை வந்து அவங்க தூக்கவே கிடையாது. ஆயுதத்தை தூக்க வைத்தவர்கள் யாருன்றது தான் அரசியலாக இருக்குது அப்படின்றது தான் தோழருடைய கருத்தை நான் முழுமையாக உள்வாங்கிக்கிறேன். கண்டிப்பாக நான் அந்த மாதிரி செயல்படணும்னு நினைக்கிறேன்.
ஆனா அந்த மக்கள் வந்து அந்த நிலங்கள்ல போய் பார்க்கும்போது உலகம் முழுக்கவே.
மாட்டோம் என்று களம் செய்த போராளிகள், புரட்சியாளர்கள் தான், சிந்தனையாளர்கள் தான், சமத்துவத்துக்காக போராடிய அன்றைய சனாதன. இந்த படம் வெளிப்படையாக நம்முடைய மாவோயிஸ்டுகளுக்கு மிகப்பெரிய சான்றளிக்கிறது. இப்படி மிக சிறந்த ஒரு அறிக்கையும் தந்திருந்தார்கள். அந்த அறிக்கையை படித்து விட்டாலே நாம் படத்தை முழுமையாக சமூகத்தை படைக்க வேண்டும். ஆண் பெண் பேதம் கூடாது, ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு கூடாது, உயர்வு தாழ்வு கட்டி.